கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு செய்த ஒரு பலத்த அற்புதத்தை குறித்து நாளில் தியானிக்க விரும்புகிறேன். மரணத்தை ஜெயித்த இயேசு, பாதாளத்தை ஜெயித்த இயேசு, மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு செய்த உயிர்த்தெழுந்த பிறகு செய்த ஒரு பலத்த அற்புதத்தை நாம் இந்த, இந்த நாளிலும் பார்க்க போகிறோம். இயேசு உயிரோடு இருந்த நாட்களில் அநேக அற்புதங்களை செய்தார். அவற்றை எல்லாம் எண்ண வேண்டும் என்று நான் தேடினேன், எண்ண முடியவில்லை. காரணம், அவருடைய வஸ்திரத்தை தொடும்படி அனுமதி வாங்கி தொட்ட யாவரும் தொட்ட யாவரும் சந்த வெளியிலும் வழியிலும் போயிலும் போகையிலும் ஆயிரம் ஆயிரம் பேர் திரளாய் கூடினார்கள் என்று பார்க்க முடியும். அவரை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்களாம். ஆகவே அதை எண்ண முடியவில்லை, எண்ண முடியாது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்த பிறகு இருபதாம் அதிகாரம் பதினா பதினைந்தாம் வசனத்திலே மரியாள் கண்ணீரோடு அவரை தேடி அந்த விடியற் காலையிலே மரித்த இயேசுவை பார்க்க போகிறாள். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்து ஸ்திரியை ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று அங்கே விசாரிக்கிறார். யோவான் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே யூதர்கள் யூதர்களுக்கு பயந்து சீசர்கள் கதவை பூட்டப்பட்ட அறையிலே பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நிலைமையில இயேசு உயிர்த்தெழுந்து வந்து உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி அவர்களை ஆறுதல் படுத்துகிறார். மறுபடியும் எட்டு நாளைக்கு பிறகு யோவான் இருபது இருபத்தாறுல பூட்டப்பட்ட அறையில வந்து இயேசு நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இனி இருபத்தொன்னாம் அதிகாரத்திலே இந்த ஜனங்கள், இந்த சீசர்கள் வெகு நாளாய் பூட்டப்பட்டு வெறுமையிலும் வறுமையிலும் பசியிலும் பாடுகளிலும் இருந்து அந்த சீமோன் பேதுரு நான் மீன் பிடிக்க போகிறேன் என்று சொன்னபோது அவரோடு சேர்ந்து அந்த திதிமு என்னப்பட்ட தோமாவும் நாத்தான்வேலும் செபதேவின் குமாரர் ரெண்டு பேரும் அவருடைய சீசர்களில் வேறு இரண்டு பேரும் ஆகிய மொத்தம் ஏழு பேர் சேர்ந்து ஒருமனப்பட்டு கடலுக்கு மீன் பிடிக்கும்படி கடந்து செல்கிறார்கள். அவர்கள் மிகுந்த வெறுமையிலும் காணப்பட்டார்கள். நம்பிக்கையற்றவர்களாய் விட்டு வந்த அத்தொழிலை மீண்டுமாய் கடந்து செல்கிறார்கள். அவர்களுக்கு ஆகாரம் இல்லை, பணம் பணம் இல்லை, வெளியே சென்று யாரிடமும் கடன் கேட்க முடியாது, வெளியே நடமாட முடியாது, இயேசு கூட இல்லை. மிகுந்த வெறுமையும் வறுமையும் பசியும் துக்கமும் ஏமாற்றம் அடைந்து சோர்ந்து போன நிலையிலே அங்கே கடலுக்கு மீன் பிடிக்கும்படியாய் கடந்து செல்கிறார்கள். அவர்கள் அந்த ராத்திரி வேளையிலே பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படாமல் வெறுமையாய் திரும்புகிற வேளையிலே இயேசு அங்கே கடந்து வருகிறார். இயேசு அந்த கடற்கரையிலே அந்த பசியோடும் பெரிய நெருக்கத்தோடும் வெட்கத்தோடும் வெறுமையோடும் இருக்கிற பிள்ளைகளை தேடி வருகிறார். அங்கே வந்து கடற்கரையில் நின்று கொண்டு பிள்ளைகளை புசிக்கிறதுக்கு ஏதாயிலும் இருக்கிறதா என்று பார்த்தால் அங்கே ஒரு பொடி மீன் கூட அமடவில்லை. மிகுந்த வெறுமையோடு சோர்வோடு இருக்கிற வேளையிலே இயேசு அவரை விசாரிக்க வரும்போது சும்மா வரவில்லை. ஆராய்ந்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து அவர்களை விசாரித்தார். ஒரு மனிதரும் கடந்து வந்து விசாரிக்க முடியாத இடத்துல இயேசு கடந்து வந்து அங்கே உங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள் என்று அங்கே சொன்னபோது அவர்கள் கீழ்ப்படிந்து வலையை வ படகுக்கு வலதுபுறமாய் போட்டு நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்கள் அகப்பட்டது என்று பார்க்க முடியும். அப்பொழுது அன்பான சீசன் பேதுருவினிடத்திலே அவர் கர்த்தர் இயேசு என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறான். அந்த வேளையில் சீசர்கள் கரையில் வந்தபோது, கரையில் வந்து இறங்கின போது அங்கே கரி நெருப்பு போடப்பட்டிருக்கிற அந்த காலை வேளையில் அவர்களுக்கு குளிர், அந்த சமுத்திரத்தில் தண்ணீரில் கடந்து வெளியே வருகிறவர்களுக்கு அங்கே குளிர் காயும்படி கரி நெருப்பு போடப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே மீன் துண்டங்கள் இருக்கிறது. அப்பத்தையும் கண்டார்கள் என்று பார்க்க முடியும். அதன் பிறகுதான் இயேசு நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்று சொன்னபோது அந்த வலையை இழுத்த போது நூற்றி ஐம்பத்தி மூன்று மீன்கள் இருந்தபோது அந்த வலை கிழிந்து போகவில்லை என்று பார்க்க முடியும். இயேசு வந்து போஜனம் பண்ணுங்கள் என்று அப்பத்தை மீனை எடுத்து கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்தார். அவர்கள் ச நல்ல பூர்ணமான ஆகாரத்தை கொடுத்தார் என்று பார்க்க முடியும். இனி இயேசு உயிரோடு இருந்த நாட்களில் செய்த ஒரு சில அற்புதங்களை சுட்டி காட்டுகிறேன் ஒரு சில நிமிடங்கள். இயேசு கிறிஸ்து ஐந்து அப்பம் ரெண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் பேருக்கு போஜனம் கொடுத்தார். பன்னிரெண்டு கூட நிறையா மீதி எடுத்தார் என்பது நமக்கு அது சரித்திரம். அதை யாராலும் மாற்ற முடியாது. கட்டுக்கதை அல்ல, சரித்திரம். மத்தேயு பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் இயேசு அந்த சீசர்கள் நாலாம் ஜாமத்தில் நடுக்கடலிலே கொந்தளிக்கிற கடலிலே சீரும் புயலையும் காற்றையும் பார்த்து கலங்கி கொண்டிருக்கிற வேளையிலும் இயேசு வந்து சமுத்திரத்தின் மீது நடந்து வந்த அந்த சீசர்களை தைரியப்படுத்தினார். அந்த படகிலே ஏறினார். அமைதி உண்டானது, காற்றும் கடலும் அமர்ந்தது என்று பார்க்க முடியும். இனி மார்க்கு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்திலே வனாந்தரத்திலே ஜனங்கள், திரளான ஜனங்கள் அங்கே மூன்று நாளாக ஆண்டவருடைய வசனத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அவங்களை மூன்று நாளாய் பசியாக இருக்கிற வசனத்தை கேட்டு மூன்று நாளாகிவிட்டது. அதை அறியாமல் மூன்று நாளாக அவருடைய பாதத்திலிருந்து வசனத்தை கேட்கிறார்கள். இனி இவர்களை வழியிலே வெறுமை அனுப்பினால் வழியிலே சோர்ந்து போவார்கள் என்று சொல்லி சீசரிடத்தில் அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி கட்டளையிடுகிறார். அப்பொழுது சீசர்கள் சொல்லுகிறார்கள், நாம் இவர்களுக்கு இருநூறு பணத்துக்கு அப்பம் வாங்கினாலும் இங்கே திருப்திப்படுத்த கூடுமோ இந்த வனாந்தரத்திலே என்று இங்கே சொல்லப்படுவதை பார்க்க முடிகிறது. இருநூறு பணம் என்று சொல்லும்போது இந்த நாட்களின் கணக்குப்படி ரெண்டு லட்சம் என்று கணக்கிடலாம். காரணம், மத்தேயு இருபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே திராட்சை தோட்டத்திலே வேலை செய்த ஒரு நபருக்கு நாள் ஒன்றுக்கு ஒரு பணம் கூலி பேசினா என்று பார்க்க முடிகிறது. அப்படியானால் இருநூறு பணம் என்கும்போது இந்த நாளின் கணக்குப்படி ரெண்டு லட்சம் ஆகிறது. கட்டட வேலையிலெல்லாம் ஒரு ஒரு நாள் கூலி ஆயிரம் ரூபாய் தாண்டி போய்விட்டது. இருநூறு பணம் என்பது ரெண்டு லட்சத்தின் மதிப்பாகும். இந்த நாளில் ஒரு ஆயிரம் பேருக்கு பா சாப்பாடு ஆகாரம் உண்டாக்க வேண்டுமானால் ஐம்பதாயிரம் ரூபாய் காணாது. அதை உண்டு பண்ணுகிறவர்களுக்கே பத்தாயிரம் ரூபாய் கூலி ஆகிவிடும். போகட்டும். ஆண்டவர் சம்பூரணத்தின் தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன், சுவை சுவையான ஆகாரத்தை கொடுக்கிற தேவன், மீதி எடுக்கிற தேவன். ஒரு பாடலை பாடுகிறேன். ஒன்றுமில்லாத வெறுமை நிலையில் உதவுவாரற்று போகையில், கல்மலை பிளந்து தண்ணீரை சுரந்து, கல்மலை பிளந்து தண்ணீரை சுரந்து, தாகம் தீர்த்த தயவை, தாகம் தீர்த்த தயவை பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் என்னலே. வனாந்திரமாய் வாழ்க்கை மாறி பட்டினி சஞ்சலம் நேர்கையில், வனாந்திரமாய் வாழ்க்கை மாறி பட்டினி சஞ்சலம் நேர்கையில், வானமன்னாவால் ஞானமாய் போஷித்த, வானமன்னாவால் ஞானமாய் போஷித்த கானக மன்னா இயேசுவை, கானக மன்னா இயேசுவை பாடுவேன், பரவசமாகுவேன், பறந்தோடும் என்னலே. அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். அற்புதத்தின் தேவன், ஆசீர்வாதத்தின் தேவன், சகல ஆறுதலின் தேவன். ஆண்டவரே, அந்த பூட்டப்பட்ட அறையிலே அவர்களை விசாரிக்கும்படி கடந்து சென்றீர். ஆண்டவரே, அந்த மரியாளை பார்த்து ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று விசாரித்தீர். ஆண்டவரே, அந்த சமுத்திரத்திலே அந்த கால வேளையிலே ஒன்றும் இல்லாமல் மீன் பிடிக்க முடியாமல் வெறுமையோடும் பசியோடும் திரும்பினவர்களுக்கு அந்த கால வேலைய வேளையிலே அவர்களுக்கு ஆகாரத்தை கொண்டு, கரிநெருப்பை கொண்டு, அப்பத்தையும் மீனையும் கொடுத்து ஆசீர்வதித்தீர். மீதி உண்டாகுகிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி அநேக குடும்பங்களில் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. மீதி உண்டாகட்டும், குடும்பங்களில் மீதி உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம், துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.